இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNPSC வினாவிடைகள். பாடம் ஏறு தழுவுதல். கேள்வி 1. பொருந்தாத இணை எது? ஆப்ஷன் ஆ ஏறுகோல் எருதுகட்டி, ஆ திருவாரூர் கரியூர், ஈ ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, ஈ பட்டிமன்றம் பட்டிமண்டபம். விடை ஆ திருவாரூர் கரியூர். பாடம் ஏறு தழுவுதல். கேள்வி 2. முறையான தொடரை அமைப்பினை குறிப்பிடுக. ஆப்ஷன் ஆ தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல். ஆ தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் தொன்மையான. ஈ தொன்மையான வீர விளையாட்டு தமிழர்களின் ஏறு தழுவுதல். ஈ தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். விடை ஈ தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். பாடம் வல்லினம்மிகும்இடங்கள். கேள்வி 3. பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் கூற்று. ஆப்ஷன் ஆ அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தனர். ஆ புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏற்றுக்கோள் குறித்து கூறப்பட்டுள்ளனர். ஈ 8 10 ஆகிய எண் பெயர்களில் பின்வல்லினம் மிகாது. ஈ பட்டிமண்டபம் பற்றி குறிப்பு மணிமேகலையில் கூறப்படுகின்றது. விடை ஈ 8 10 ஆகிய எண் பெயர்களில் பின்வல்லினம் மிகாது. பாடம் மனிமேகலை. கேள்வி 4. ஐம்பெருங்குழு என்பெயராம் சொல்தொடர்கள் உணர்த்தும் இலக்கணம். ஆப்ஷன் ஆ திசைச்சொற்கள், ஆ வடசொற்கள், ஈ உரிச்சொற்கள், ஈ தொகைச்சொற்கள். விடை ஈ தொகைச்சொற்கள். பாடம் ஏறு தழுவுதல். கேள்வி 5. சொல்தொடர்களை முறைப்படுத்துக. ஆ ஏறு தழுவுதல் என்பதை ஆ தமிழகராதி, ஈ தழுவிப்பிடித்தல் என்கிறது. ஆப்ஷன் 1 அ ஆ இ, 2 அ இ ஆ, 3 இ ஆ ஆ, 4 இ ஆ ஆ. விடை 1 அ ஆ இ. பாடம் இயந்திரங்களும் இணையவழிபயன்பாடும். கேள்வி 1. கீழ்காணும் மூன்று தொடர்களுள் ஆ இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர் வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலாக் கழகம் ஆகும். ஆ வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கிக் கணக்கு என ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்த இயலாது. ஈ திறன் அட்டை என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டனவாகும். ஆப்ஷன் 1 அ ஆ ஆகியன சரி, ஈ தவறு. 2 ஆ இ ஆகியன சரி, ஆ தவறு. 3 ஆ தவறு, ஆ இ ஆகிய சரி.
4. மூன்றும் சரி. விடை 2. ஆ, இ ஆகியன சரி. ஆ பாடம் இயந்திரங்களும் இணையவழிபயன்பாடும்.
தவறு.
கேள்வி 2. தமிழக அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? ஆப்ஷன் ஆ தேசிய திறனாய்வு தேர்வு, ஆ ஊரக திறனாய்வு தேர்வு, இ தேசிய திறனறி கல்வி உதவி தொகை தேர்வு, இ மூன்றும் சரி. விடை ஆ ஊரக திறனாய்வு தேர்வு. பாடம் உயிர்வகை. கேள்வி 3. ஒன்றாவதுவே உணர்வாவதுவே இரண்டாவதுவே அதோடு நாவே. இத்தொடர்களில் அதோடு என்பது எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஆ நுகருதல், ஆ தொடு உணர்வு, இ கேட்டல், இ காணல். விடை ஆ தொடு உணர்வு. பாடம் ஒஎன்சமகாலதோழர்களே. கேள்வி 4. பின்வரும் தொடர்களை படித்து நான் யார் என்று கண்டுபிடியுங்கள். அறிவியல் வளாகத்தில் நிறுத்தப்படுவேன், எல்லா கோள்களிலும் ஏற்றப்படுவேன், இளையவர் கூட்டம் என்னை ஏந்தி நடப்பர். ஆப்ஷன் ஆ இணையம், ஆ தமிழ், இ கணினி, இ ஏவுகணை. விடை ஆ தமிழ். பாடம் விண்ணையும்சாடுவோம். கேள்வி 5. விடைவரியை நேர்க. ஆ இது செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாட்டை முன்கூட்டியே கணிக்கும். ஆ இது கடல் பயணத்திற்காக உருவாக்கப்பட்ட செயலி. ஆப்ஷன் 1 நேவிக் சித்ரா, 2 நேவிக் வானூர்தி, 3 வானூர்தி சித்ரா, 4 சித்ரா நேவிக். விடை 4 சித்ரா நேவிக்.